அதாவது ஆட்டிசம் குழந்தைகளுக்குமே இங்கே ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதா சொன்னாங்க. ஸோ பேசிக்காகவே ஒரு சைல்டை ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப கஷ்டமான விஷயம்.
ஆமாம்,
ஸோ ஆட்டிசம் குழந்தைகள் ஹேண்டில் பண்ணுறது இன்னும் கஷ்டமான விஷயம்.
ரொம்ப கஷ்டம்.
ஸோ இந்த மாதிரி ஒரு நீடெல்லாம் பார்க்கும்போது அவங்க எப்படி அதை நீங்கள் ஹேண்டில் பண்ணுறீங்க?
ஆக்சுவலாக இந்த இந்த இடத்துல எங்களுக்கு பெருசாக ஹெல்ப் பண்ணுறது வந்து இந்த pranic healing தான். ஆக்சுவலி நார்மல் அக்யூபஞ்சரிஸ்ட் வந்து ஒரு குழந்தைக்கு நீடில் போட்டு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் அவங்கள ரீட்டைன் பண்ண முடியாது. நம்ம கிளினிக்கில் பார்த்தீங்கன்னா இந்த காட்சிகள் சர்வசாதாரணமாக இருக்கும். அதுக்கு காரணம் பிராண சிகிச்சையை நாம் அக்யூபஞ்சரோடு இணைத்து செய்வதால் எந்த குழந்தையாக இருந்தாலுமே, இப்போ நீங்கள் சொன்னது போல் ஆர்டிஸ்டிக் சில்ட்ரனையோ இல்லை ஹைப்பர் ஆக்டிவ் சைல்டையோ நாம் ஒரு இடத்துலையே உட்கார வைக்க முடியாது. ஆனால் நீடில் போட்டு அவங்கள இருபது நிமிஷம் நம்ம ரீட்டைன் பண்ணுறோம் அப்படின்னா the all credits goes to the pranic healing techniques. நாங்கள் வந்து அந்த குழந்தையினுடைய ஆறாவெல்லாம் கிளென்ஸ் பண்ணி சில சக்கரங்களை வந்து கண்டென்ஸ் பண்ணி அந்த ஒரு பதினைந்து இருபது நிமிடங்களை அவங்க கோஆப்ரேட் பண்ணுற மாதிரி அவங்கள நாம் மாற்ற முடியும்.
ஓகே.
ஸோ இது வந்து நீங்கள் கேட்டது போல் குழந்தைகளுக்கு வழங்கக்கூடிய சிகிச்சைகளுக்கு பிராணிக் அக்குபஞ்சர் நுட்பங்கள் வந்து பெரிதும் பயன்படுது.
ஓகே.
எங்களுடைய மருத்துவமனைகளில் வந்து இந்த குழந்தைகளுக்குன்னே ஒரு தனி பிரிவில் நாங்கள் special children, autistic children, A D H D, நீங்கள் குழந்தைகளுக்கு எந்த பேரை சொன்னீங்கனாலும் அந்த பிரச்சனைக்கு வந்து நாம் சிகிச்சை வழங்க முடியும்.